அன்பிற்கினியவர்களே, mamallapuram தூய திருக்குடும்ப தேவாலயத்திலிருந்து அன்பு வணக்கங்கள். எல்லாருக்கும் Bhogi திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழர்கள் கொண்டாடும் தைத்திருநாளின் முந்தைய நாளான மார்கழி மாதத்தின் கடைசி நாள்தான் Bhogi திருநாள். தைத்திங்களை வரவேற்று கடவுளுக்கும் உழவருக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி சொல்ல நம்மையே நாம் தயாரிக்கும் நாள்தான் Bhogi திருநாள். வீடுகளை சுத்தப்படுத்தி பழைய பொருட்களை அப்புறப்படுத்தி மேள சத்தத்துடன் அவற்றை எரித்து கொண்டாடுவதில் நம்மையும் நம் மனங்களையும் தூய்மைப்படுத்தும் கொண்டாட்டம்தான் Bhogi திருநாள். கொண்டாடுவோம், நியாயம்தான், மகிழ்ச்சிதான். ஆனால் காலப்போக்கில் இக்கொண்டாட்டமானது தேவையில்லாத பொருட்களையும் குப்பைகளையும் ரப்பர், டயர் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களையும் எரித்து பொசுக்கும் ஒரு நிகழ்வாக ஆகிப்போனது. நமது பண்பாட்டு சீரழிவின் ஒரு பகுதியாகவே மாறிப்போனது. துரதிருஷ்டவசமாக இத்தகைய பொருட்களை எரித்து பொசுக்கும் நிகழ்வு கடும் காற்று மாசு ஏற்படுத்தி மூச்சு திணறல், கண் எரிச்சல் போன்ற உடல் சுகவீனங்களுக்கும் காரணமாகிறது. நகர்ப்புறங்களில் அடர்ந்த புகையினால் போக்குவரத்து மற்றும் விமான சேவைகளும் பாதிக்கப்படுகின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் எரிப்பதும் அதனால் வரும் புகையும் புவி வெப்பமயமாதலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காரணமாகிக் கொண்டிருக்கிறது என்பதை வசதியாக நாம் மறந்து விடுகிறோம். இதை தவிர்க்கவும் நாம் மறுக்கிறோம். புகையில்லா Bhogi கொண்டாட mamallapuram நகராட்சியில் துப்புரவு ஆய்வாளர் மரியாதைக்குரிய திரு குருசாமி அவர்களின் தலைமையில் நகராட்சி ஊழியர்கள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து நகராட்சி ஊழியர்கள் புகையில்லா Bhogi கொண்டாட வேண்டும் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இன்னும் முக்கியமாக அதிகாலையில் நகராட்சி ஊழியர்கள் தெருக்களிலே சென்று பொதுமக்கள் தேவையில்லாத பொருட்களை எரிப்பதை தடுக்கும் வகையில் பழைய துணிகள், பாய், பஞ்சுமெத்தை, தலையணைகள், பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள், டயர், டியூப் போன்றவற்றை வீடு வீடாக சென்று சேகரித்து தெருக்களில் சிறப்பு தூய்மை பணி மேற்கொண்டனர். மேலும் தேவையில்லாத பொருட்கள் வீடுகளில் இருந்தால் அவற்றை தெருக்களில் போட்டு எரிக்காமல் நகராட்சி ஊழியர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தினர். mamallapuram நகராட்சிக்கு நமது பாராட்டுக்களும் நன்றிகளும். Bhogi பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவினகால வகையினானே. பாடல் வரிகள் அர்த்தமுள்ளவைதான். காய்ந்த சருகுகள் கீழே விழுந்தால்தானே புதிய தளிர்கள் பூபாளம் பாட முடியும். இயற்கையின் நியதிதான். அதற்காக நம் சமூகத்திலே, குறிப்பாக நம் குடும்பங்களிலே யாரையும் தேவையற்றவர்கள் என நாம் ஒதுக்கிவிடாமல் எல்லாரையும் அரவணைத்து மகிழ்ச்சிப்படுத்தி வாழ வைக்கும் மனிதர்களாக இந்த போகியை கொண்டாடுவோம், பொங்கலை கொண்டாடுவோம். எரிய வேண்டியது தெருக்களில் குப்பைகள் அல்ல, நம் உள்ளங்களிலே நீதியும் அன்பும். நன்றி.